இதுக்கு பிரீடுக்கு பேர் பெருவியனுங்க.
பெருவியன் அப்படிங்கிற பிரீடை எடுத்திருக்கீங்க.
பெருவியன், ஆமாங்க.
இது வந்து பெருநாட்டை சேர்ந்தது இல்லைங்களா?
பெருநாட்டை சேர்ந்ததுங்க. நம்ம நெருங்கிய நண்பர் வந்து மங்களூர்ல இருக்கிறாப்பிள்ளைங்க.
ஓகே. சரிங்க.
அவர்கிட்ட இருந்து இம்போர்ட்டிங் மூலியமா நம்ம எடுத்தது.
சரிங்க சரிங்க.
இதுல எது ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னா மசாலா செங்கருப்புல கண்ணுல கருப்பு வளையம் வந்த மாதிரிங்க.
ஓகே.
பச்சைக்கால் செங்கருப்புன்னு சொல்லுவோம் நம்ம ஊர்ல. ஒவ்வொருத்தரும் மசாலா அதுக்கு மட்டும் தாங்க ரொம்ப காஸ்ட்லிங்க.
சரிங்க. ரொம்ப காஸ்ட்லியானது அதுதான்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படி இருக்கணும். 6 மாசத்துக்கு குஞ்சு நம்ம வாங்கினதே இல்லைங்க.
இல்ல.
அது இம்போர்ட் பண்ணும்போதும் 10 கோழி ஆர்டர் பண்ணி எடுத்துருக்காங்க.
சரிங்க சரிங்க.
அந்த டெலிவரி நம்ம டிரான்ஸ்போர்ட்ல வந்து சேர்றதுக்கு 3 மாசம் ஆகுங்க.
ம்.
அதுல நம்மளது யாரு சொல்லலாம்னா சிவானன் லைனேஜில் தான் ஒரு குயின் ஒண்ணுங்க, தம்பி கவுண்டர்ல ஒண்ணு, கந்தப்ப கவுண்டர்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
அவங்க லைன் 3 லைனேஜ் தான் அவங்களுக்கு நான் கொடுக்கலான்னு ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறேன்.
அதுலதான் வந்து இதை வந்து நீங்க இறக்க போறீங்க இல்லைங்களா?
நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிங்கிறதுக்கோசரம் பெருகிராசு நம்ம வாங்கி நம்ம பிரீடு பண்றோம்.
சரிங்க
இதெல்லாம் வெளிநாட்டு இப்போ இருக்க பீமாபுரம், பெருகிராசு, இந்த மாதிரி அமெரிக்கன் கம்பல் இப்படியே போயிட்டோம்னா நம்ம தமிழ்நாடோ இனவழியே அழிஞ்சு போயிடும்.
சரிங்க. ம் ம். கட்டாயமா கட்டாயமா வந்திருக்கு.
இதுல எத்தனோ இழப்புகள் வந்திருக்குது. ஒரு லைன் அழிஞ்சு போயிடும்.
சரி.
மறுபடியும் நான் போய் அவங்ககிட்ட வாங்கிட்டு வருவேன்.
கட்டாயமா.
ஏன்னா இப்போ 20,000 30,000 போடுறோம்னாலும் அதெல்லாம் பணம் ஒரு மேட்டர் இல்லைங்க.
சரிங்க.
நம்ம அந்த லைனை சேர்த்தணுங்கிற ஒரு ஹாபி தானே.
அதான் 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 அதான். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அண்ணா வணக்கங்க. நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்க. அண்ணனுடைய பெயர், நம்மளோட கட்டுத்தரை எங்க அமைஞ்சிருக்குங்கிறத பத்தி சொல்லுங்களேன்.
ஏங்க நம்ம பேர் சதீஷ்குமாருங்க.
சரிங்க
நம்ம கோயம்புத்தூர் அன்னூர்ல இருக்கிறோங்க.
சரிங்க.
ஆமாங்க.
எத்தனை ஆண்டு காலமா இந்த கோழி வளர்ப்புல இருக்கிறீங்க?
கோழி வளர்ப்பு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு 20 வருஷமா இருக்குதுங்க.
சரிங்க
இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ரகமாக மாறிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. மொத மொத நாங்கள் வளர்த்துனது வால்கோழிங்க, அதுக்கப்புறம் வெத்துக்கால், அதுக்கப்புறம் நாட்டு சாவலுங்க, இப்போ இந்தியன் பெருவீடுங்க, இப்போ வெளிநாட்டு கோழி ஒன்றும் பர்ச்சேஸ் பண்ணிக்குதுங்க.
சரிங்க. ஓகே. ஆ ஓகே. ஆனா உங்களை பத்தி நிறைய வீடியோக்கள்ல நம்ம போட்டிருக்கோம். ஏற்கனவே நம்மளோட கட்டுத்தரை, நம்ம கோழி வளர்ப்பை பத்தி எல்லாம் நிறைய பேசியிருக்கோம்.
ஆமாங்க,
இன்னைக்கு நான் ஸ்பெஷலா பேச வந்திருக்கு ஒரு காரணம் இருக்கு.
சொல்லுங்க.
என்னன்னா அது வெளிநாடு வெளிநாடுங்கிறீங்களே, என்ன அப்படி வெளிநாட்டுல இருந்து என்ன ரகத்தை தான் வாங்கியிருக்கீங்க?
ஆனால் அப்படிலாம் இல்லைங்க, ரொம்ப பெசலன்னுலாம் இல்லைங்க.
ஆ
அது நமக்கு ரொம்ப நாளாக அது மேலே ஒரு ஆசைங்க.
சரிங்க சரிங்க.
இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, அதை நான் பயன்படுத்திக்கிட்டேன்னு வைங்களேன். ஒரு பெருவியன், இதுக்கு பிரீடுக்கு பேர் பெருவியனுங்க.
ஆ பெருவியன் அப்படிங்கிற பிரீடை எடுத்திருக்கீங்க.
பெருவியன், ஆமாங்க.
இது வந்து பெருநாட்டை சேர்ந்தது இல்லைங்களா?
பெருநாட்டை சேர்ந்ததுங்க. நம்ம நெருங்கிய நண்பர் வந்து மங்களூர்ல இருக்கிறாப்பிள்ளைங்க.
ஓகே. சரிங்க.
அவர்கிட்ட இருந்து இம்போர்ட்டிங் மூலியமா நம்ம எடுத்தது.
ம்.
இதுல என்ன வெசல் அப்படின்னா, இது தாய், இதோட சாவலோட தாயும் பெரு, அப்பாவும் பெரு, எந்த சாவலும் மிக்சடு கிடையாதுங்க.
சரிங்க. ஆ ஓகே. எல்லாமே பெருவியன் தான்.
ஆமாம், ஒரிஜினல் பெருவியனு.
ஓகே.
இதோட ஃபாதர் வந்துங்க நல்ல ரேட்டுங்க.
ஓகேங்க.
இதுல வந்து ஏமாத்துறதுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஒரிஜினல் பெருவெடை இம்பார்ட்டிங் பண்றாங்க பாத்தீங்களா, அதுல வந்து இந்த இடத்துல சீல் வருங்க.
சரிங்க சரிங்க. ஆமாங்க. ஓகேங்க.
சீல் வருங்க, காலில் குஞ்சிலேயே சீல் அடிச்சிருவாங்க.
ஓகே.
அது ரொம்ப காஸ்ட்லிங்க.
சரிங்க.
இப்போ அவர் நம்ம நெருங்கி நண்புங்கிறதுனால ஒரு 3 சேவல், 2 பொட்டை, மொத்தம் 5 உருப்படி கொடுத்துக்கிறாப்பிடிங்க.
ஓகே ஓகே. 5 உருப்படி நம்ம கிட்ட கொடுத்துருக்கேன்.
ஆமாங்க ஆமாங்க.
அதாவதுன்னா இந்த பெருவியன் பிரீட் அப்படின்னா இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு, நம்மளோட கோழி வளர்ப்பாளர்களுக்கு பெரிய அளவுல தெரியாது அதை பத்தி. இந்த பெருவியன் பிரீடுங்கிறது பிலிப்பைன்ஸ்ல வந்து அதிக அளவுல வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு எனக்கு தெரியும்.
கண்டிப்பா தெரியாதுங்க. ஆமாங்க ஆமாங்க.
மத்தவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லுங்க, இது எதற்காக உற்பத்தி பண்றாங்க, அங்க என்ன மாதிரியான கேமிங் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் பெரிஃபென்ஸு அப்படிங்கிறது 3 ரகம் இருக்குதுங்க நமக்கு தெரிஞ்சு.
சரிங்க.
அமெரிக்கன் கேம்ஃபோல்டு அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க.
ஓகேங்க.
அது ஃப்ளையிங்கில் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
ஆனால் கேஜி 1.75 to 2.25 kilo size தான் வருங்க. அது ஒரு பிராண்டுங்க.
அவ்வளோதான் வெயிட் வரும். சரிங்க.
அதுக்கப்புறம் பெரு இன்னொன்று மிக்சிங் இருக்குதுங்க, அதுக்கு பேர் நமக்கு தெரியலைங்க.
சரிங்க.
அது வந்து 3 கிலோக்குள்ளதான் இருக்குங்க.
ஓகேங்க.
ஒரிஜினல் பெருங்கிறது ஒரிஜினல் பெருவியன் அப்படிங்கிறதுங்க வந்துங்க 1.5 இயரில் 5 கேஜி வருங்க.
பெருவியன். ஆ ஆ. சரிங்க. 1.5 வருஷத்துல வந்து கிட்டத்தட்ட 5 kg வந்துடும்.
ஆமாங்க.
ஓகேங்க.
அதுலேயும் ரகம் இருக்குதுங்க.
சரிங்க.
மசால் கருப்பு, டை கருப்பு, ஒயிட்டு, இந்த மாதிரி பொன்றம், இதுங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ரேட்டுங்க.
ஓகே. ஆ. ஓகே. ஓகே. சரிங்க சரிங்க.
இதில் எது ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னா மசாலா செங்கருப்புல கண்ணில் கருப்பு வளையம் வந்த மாதிரிங்க.
ஓகே.
பச்சைக்கால் செங்கருப்புன்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். ஒவ்வொருத்தரும் மசாலா அதுக்கு மட்டும்தாங்க ரொம்ப காஸ்ட்லிங்க.
சரிங்க. ரொம்ப காஸ்ட்லியானது அதுதான்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படி இருக்குன்னு வைங்களேன்.
பாக்குறதுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கும்.
எல்லா சாம்பிரதாயிக லட்சணமும் இருக்குங்க அதில்.
ஏன்னா வந்து இவ்வளவு நேரத்துக்கு எங்கன்லயே நீங்க காட்டாம ஒளிச்சு வச்சிருக்கிறீங்க இல்லையா?
ஏங்க அதை பாதுகாப்பு பண்றதே நம்ம பெரிய விஷயமா இருக்குதுங்க, பயமா இருக்கு.
ஆனா இந்த பெருவியன் கோழியை நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்து இறக்குமதி பண்ணிருக்கீங்க, அவர்கிட்ட இருந்து நீங்க வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
என்ன விலை கொடுத்துருப்பீங்க இதுக்கு?
ஆனா அது ஆசைப்பட்ட பொருளுக்கு விலை எதுங்க, அது வேணாங்க.
இல்ல சுமாரா தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆசை, நம்ம ஒரு பொருளை ஆசைப்பட்டோம்னா அதுக்கு பணம் ஒரு பொருட்டு இல்லை.
ஆனா அது ஒரு பெரிய அமௌண்ட்னு மட்டும் தெரியுது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. நம்ம லைஃப் டைம்ல அந்த மாதிரி அமௌண்ட் கொடுத்து 6 மாசத்துக்கு குஞ்சு நம்ம வாங்கினதே இல்லைங்க.
இல்ல.
அது இம்போர்ட் பண்ணும்போதும் 10 கோழி ஆர்டர் பண்ணி எடுத்துருக்காங்க.
சரிங்க. சரிங்க.
அந்த டெலிவரி நம்ம டிரான்ஸ்போர்ட்ல வந்து சேர்றதுக்கு 3 மாதம் ஆகுங்க.
ம். கிட்டத்தட்ட 3 மாசம் ஆயிடுது.
கண்டிப்பாக 3 மாதம் ஆயிரும்.
ஓகே.
3 மாசத்துல 4 செத்து போச்சுங்க.
கப்பல் மூலமா கொண்டு வராங்களா?
ஆமாங்க.
சரிங்க.
ஃபுல் பணத்தை அப்படியே கத்தையா ஃபர்ஸ்டே கொடுத்துருவணுங்க.
கொடுத்து தான் கொண்டு வரணும். சரி.
கொடுத்துடணும். இப்போ இன்னைக்கு பணம் கொடுத்தோம்னா நாளைக்கு வாங்குற மாதிரினா எல்லாரும் வாங்கிடலாங்களே. இது பணத்துக்கு நம்பிக்கை இருக்கணுங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது டேமேஜ் எல்லாம் இருக்குதுங்க அதில்.
ஓகே. சரிங்கண்ணா. இப்ப இந்த பெருவியன் நம்ம எதற்காக எடுத்திருக்கோம்னா என்ன காரணம், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் பெருவின்னு இதில் எடுத்துக்கிற காரணம் என்னன்னா வேகத்திறன் அதிகங்க.
சரிங்க.
இப்போ நம்ம கோழிங்க இப்படி ரெக்கை அடிக்கிறது 4 செகண்டு நம்ம இத்தனை ஸ்டெப் அடிச்சிருக்குதுன்னு நம்ம சொல்லிடுவோம்.
சரிங்க.
ஆனால் அது இப்படி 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 இருந்துச்சுன்னா அது பண்ணுறதுக்குள்ள எத்தனை தான் எப்படி தான் ஸ்பீடுங்க, ஓவர் ஸ்பீடு, நல்ல ஸ்பீடு.
ஆ. நல்ல ஸ்பீடு. அதோட விளையாட்டு திறன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு இல்லைங்களா?
ஏங்க வைப்ரேஷன் ஒரு கையில் பிடிக்க முடியாதுங்க, டெம்பருங்க.
அதான் அதான்.
அதுக்கு குறைஞ்ச நம்ம கோழிங்க குஞ்சுங்க.
சரிங்க.
இப்போ நம்ம குஞ்சுன்னா நல்லா ஆக்டிவாக ஆகிறது குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாள் ஆகும்.
சரி.
ஆனால் இது 1 மணி நேரத்தில் அந்த குஞ்சுங்களை பொறிச்சு குஞ்சு நம்ம கையில் பிடிக்க முடியல.
கட்டாயமா கட்டாயமா. பிடிக்க முடியல.
ஆக்டிவ், சூப்பர் ஆக்டிவ்ங்க.
சரிங்க.
அதை நம்ம தமிழ்நாடு பீரியடில் மிக்ஸ் பண்ணோம்னா நெக்ஸ்ட் இயர் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்கிறதுக்கோசரம் தான் நம்ம ஒரு ஹாபியில் நம்ம செய்கிறோம்.
சரிங்க. கட்டாயமா.
இதில் நம்ம வெற்றியும் படலாம், தோல்வியும் படலாம்.
இல்ல, நான் இதுல தோல்விக்கு வாய்ப்புகள் குறைவுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நானும் வந்து இந்த பிலிப்பைன்ஸ் பிரீடை பத்தி கொஞ்சம் நிறைய வந்து ரிசர்ச் முறையில வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்திருக்கேன்.
சரிங்க.
என்ன விஷயம்னா, எனக்கு அது மேல இருக்கிற ஒரு ஆர்வம் காரணமா இந்த பெருவின் பிரீடு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டோட பெருவடை இருக்கு இல்லைங்களா, நம்மளோட பாரம்பரிய இந்த பெருவடை கோழிகளை அவங்க அங்க எடுத்து எக்ஸ்போர்ட் மூலமா எடுத்து அதை வந்து அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் அந்த பெருவியனோட பிரீட் பண்ணி ரெண்டோட குணாதிசயங்களை வந்து குஞ்சுகளை இறக்குறாங்க.
ஆமாங்க. பாரம்பரியமான தமிழ்நாடு இலங்கை. ஆ
ரெண்டாவது பிலிப்பைன்ஸ் அப்படின்னாவே நிறைய பேத்துக்கு தெரியும். இப்போ இந்தோனேஷியா, கம்போடியா, மலேசியா, தாய்லாந்து இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இந்த கோழிகள் விளையாட்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸா நடந்துட்டு இருக்கு. அதுலயும் வந்து அந்த பிலிப்பைன்ஸ்ல ரொம்ப ரொம்ப நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாங்க.
அப்போ ஒரு நாளைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் 24 மணி நேரம் வந்து கேமிங் ஜோன்லயே வச்சிருக்கிறாங்க. கோழிகள் வந்து தொடர்ந்து விளையாட்டு திறன்களை காட்டிட்டு இருக்கு.
கண்டிப்பாங்க.
அதுல நம்ம பெருவிடை கோழிகளை போட்டு உடைச்சிருக்காங்க அப்படிங்கிறது நான் கண்டுபிடிச்சுக்கிட்டதுங்க.
உண்மைதாங்க.
உண்மைதானுங்க?
இப்போ நமக்கு ஆர்டர் பண்ணிக்கிறாங்க, ஒரு 3 குயினுக்கு ஆர்டர் பண்ணிக்கிறாங்க.
ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க. அதில் நம்மளது யாரும் சொல்லலாம்னா சிவானன் லைனேஜில் தான் ஒரு குயின் ஒன்றுங்க, தம்பி கவுண்டர்தில் ஒன்று, கந்தப்ப கவுண்டர்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
அவங்க லைன் 3 லைனேஜ் தான் அவங்களுக்கு நான் கொடுக்கலான்னு ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறேன்.
அதுலதான் வந்து இதை வந்து நீங்க இறக்க போறீங்க இல்லைங்களா?
இறக்குறது இல்லைங்க, நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க.
ஆர்டராகவே பண்ணியிருக்காங்க அவங்க.
ஆமாங்க. இது அவங்க நம்ம கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்க இது கலக்கிறதுக்கோசரம் தமிழ்நாடு பேர் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கிறாங்க.
சரிங்க. ஆமா ஆமா. சரி சரி சரி.
இப்போ நம்ம கொண்டு வந்து போட்டுக்கிறது முட்டிக்கருப்பு செட்டுக்கு தான் போட்டிருக்கிறோம்.
சரிங்க.
முட்டிக்கருப்பு அது அப்போ நம்ம ஒரிஜினலுக்கு தானே போட்டு பார்க்குறோம்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால் ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரேஷன் கம்மிங்க.
ஆனா இப்போ நீங்க அங்கிருந்து வந்து நீங்க வந்து சேவலை எடுத்திருக்கீங்க அப்படிங்கும் போது அதோட குயின்லயே கலக்காம ஏன் நம்மளோட கோழிகளை போடுறீங்க, பெருவடை கோழிகளை?
நம்ம ஒரு வீடியோ கூட சொல்லியிருக்கிறோம் இல்லைங்க, பீமாபுரத்தை கொண்டு போய் நம்ம தமிழ்நாடு கூட மேட்ச் பண்ணோம்னா ஃபெயில் ஆயிருது, அது பர்ஃபார்மன்ஸ் அதே குறைய நமக்கும் சொல்லுவாங்க.
ஆம். ஆமா. சரிங்க
அதனால் அது பெருங்கிறது அது ஃபுல் இதுக்குன்னா ஒரு 7 அடி 8 அடிக்கு சாதாரணமாக பறக்கும்.
சரிங்க சரிங்க.
ஆனால் சைஸ் கம்மியாகி போயிடும்.
Okay okay.
அது அவங்க முகத்தில் இருக்கிற நம்மளதில் மிக்ஸ் பண்ணாங்கிற எதிர்பார்ப்புக்கு தான் நம்ம இதை செஞ்சுருக்கிறோம்.
கட்டாயமா கட்டாயமா.
அது கோயிலும் இருக்குது, இருந்தாலும் நமக்கு அதுக்கு மேலே அதை அடுத்த வருஷம் இதில் பார்த்துட்டு தாங்க அதுக்கு அடுத்த வருஷம் பார்க்கணுங்க.
சரிங்க சரிங்கண்ணா. இப்போ நீங்க குஞ்சுகள் இறக்குறீங்க, யாருக்கு இறக்கியாச்சு?
இறக்கியாச்சுங்க, இறக்கியாச்சுங்க.
எத்தனை குஞ்சுகள் இறக்கி இருக்கு?
32 குஞ்சு இருக்குதுங்க.
32 குஞ்சுகள் இறக்கிட்டு பெருவியன்ல, அது தூய பெருவியில.
ஆமாங்க, கண்டிப்பாங்க. ஒரிஜினல் பெரியவங்க.
ஆனா இந்த பெருவியன் அப்படிங்கிறத எப்படி அடையாளப்படுத்தலாம்? அதை எப்படி வந்து இதுதான் ஒரிஜினல் எப்படி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்? அதோட அங்க லட்சணங்களை சொல்லுங்க.
ஆனால் இப்போ வாழுக்குதுன்னு வால் மேலே இருக்குது, மூக்கு நீளமாக இருக்குது, பட்டாக்கொண்டை இருக்குது.
சரிங்க. மூக்கு வந்து சும்மா கழுகு மாதிரி இருக்கு இல்லைங்களா அதுல?
ஆமாங்க. அதுலேயே நம்ம அதே டைப்பில் நம்ம தமிழ்நாடு பீரியடும் இருக்குது.
சரிங்க.
இதை நம்ம இது காட்டுவாடி குதிரைன்னு நம்ம சொல்லிக்கலாம்.
ஆமா
ஆனால் அது ஓடு திறனை வச்சு பார்த்து தான் நம்ம இது ஒரிஜினல் நம்ம சொல்கிறோம்.
ஆமா.
அதே தாங்க இது. இது பெருவியன் ஒரிஜினல்.
சரிங்க
அது பர்ஃபார்மன்ஸ் விளையாட்டு திறன் சூப்பராக இருக்குங்க.
சரிங்க.
அதனால அது அடையாளப்படுத்துறதுக்கு நம்ம சொல்ல தேவை, பார்க்கும்போதே தெரியுங்க அது.
சரி சரி சரி.
ஆமாங்க,
இந்த மாதிரி ஒரு லட்சணத்தோட ஒரு கோழி அப்படிங்கிறது வந்து பார்த்தா அப்படி கண்ணில் ஒத்திக்கலாம் போல இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
சரி, ஏன்னா நான் நிறைய வீடியோக்கள்ல பார்த்துருக்கேன்.
ஏங்க இந்த கோழிங்க நாங்கள் வாங்க போகும்போது மொத மொத நம்ம அந்த கஸ்டமர்கிட்ட போகும்போது 8 லொக்கேஷன் அனுப்புனாப்பிள்ளைங்க.
சரிங்க சரிங்க. ஓகேங்க.
லொக்கேஷன் நம்ம கட்டுத்தாரிகள் விடலாமா வேணாமா நம்ம திங்க் பண்ணுறதுக்கே 8 போனாப்பிள்ளைங்க.
சரிங்க
ரொம்ப நெருங்கி அப்போது இங்கே இப்போ இவ்வளோ ஒரு இதில் இருந்தோம். அங்கே ரொம்ப கரெக்டான மரியாதை கொடுத்தாங்க. ஒரு 40 உருப்படி காட்டினாப்பிள்ளைங்க.
சரிங்க சரிங்க.
அதில் 2 கேட்டோம்.
ஓகே.
அப்புறம் நம்ம அணுகுமுறை பார்த்து 2 குயின் 3 சாவல் பர்ச்சேஸ் பண்ணிக்குதுங்க.
ம். பண்ணியிருக்கு.
இப்போ அந்த ஒரிஜினல் இம்போர்ட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீல் அடிச்சிருப்பாங்க பாருங்க மசாலா, அது இன்னும் ஒரு வாரத்தில் வந்துருங்க.
சரிங்க. ஆமா, ஆமா. இன்னும் வருது.
அந்த அதை பார்க்கலாங்க. அது என்ன பண்ணி தான் பார்க்க, நம்ம இதுதாங்க தொழில்.
அது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அது வந்ததுக்கு அப்புறம். இப்ப என்ன நேரம் நம்ம எடுத்திருக்கோம்னா நம்ம கிட்ட இருக்கிறது?
ஆனால் 2 பொன்றங்க, ஒரு பூதிங்க, ஒரு பொன்ற காகை மாதிரி ஒன்று, டை கருப்பு ஒன்று, டை கருப்பு ஒன்று, மசால் பொட்டை ஃபுல் கருப்புலையும் செங்கருப்பு பொங்கு அந்த மாதிரி ஒரு குயின் ஒன்றுங்க.
சரிங்க. சரிங்க. டைகர் பொண்ணு. சரிங்க. ஓகேங்க.
அப்புறம் அது ஒரு கம்பரிசி காகை பொட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த கலரில் ஒன்றுங்க.
ஓகே.
2 பொட்டை 3 சாவலுங்க.
அந்த கலர்ல ஒண்ணு. அதாவதுங்கண்ணா, தமிழ்நாட்டிலேயே வந்து பெருவியன் முதல் முதல் எடுத்திருக்கிறது நம்ம தான் இல்லைங்களா?
ஐயா கண்டிப்பாக இல்லைங்க. நம்ம வெளியே தெரிஞ்சிருக்குதுங்க, தெரியாமல் இருக்கிறாங்க.
ஓகே. வெளியில தெரியாம எத்தனையோ பேர் இருக்கலாம்.
பெரு கிராஸ் நிறையா வாங்கி வச்சிருக்கிறாங்க.
ஓகேங்க.
ஆனால் ஆமாம், அவங்கள பார்த்தா நாம்
ஆனா நம்மளுக்கு பெரு கிராஸ் கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிறது ஒரிஜினல் பெருவியன்.
ஒரிஜினல் பெரியவன், அப்பனும் பெரியவனு அம்மாவும் பெரியவனு.
ஓகே.
அது அவங்க சொல்லி கொடுக்குறதுன்னு இல்லை, அது ப்ரூஃபோட காட்டுவாங்க.
சரி.
பொய் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை இதில்.
சரிங்க, சரி.
அது குஞ்சிலிருந்து அது மொட்டு வச்ச வாட்டி அது மொட்டு வச்ச உடனே அந்த நம்பர் போட்டுருவாங்க.
ஓகே. சரிங்க.
அதில் குஞ்சு பிரித்து வெளியே இருந்து அத்தனையும் வீடியோவில் வருங்க.
சரிங்கண்ணா. இப்போ 32 குஞ்சுகள் இறக்கியிருக்கீங்க.
ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஆமாங்க,
எப்படி பட்டாவாக்கி தான் கொடுப்பீங்க கண்டிப்பா?
கண்டிப்பாக அந்த 32ல் 15 தான் வந்து சேருங்க. 30 கண்டிப்பாக எங்க உங்களுக்கு எல்லாம் அதுங்களா ஏனுங்க.
எத்தனை பட்டா நமக்கு கொடுக்குறீங்க? இல்ல நான் இந்த பட்டாக்களை வந்து வெளியில சேல் பண்ற ஐடியாங்களா, இல்ல நம்மளே வந்து பெருக்கலான ஐடியாவா எப்படி?
ஆனால் வளர்றதுக்கு முன்னாடியே நம்ம பிளான் பண்ணக்கூடாதுங்க. வந்து சேரணும்னு ஒரு நம்பிக்கையில் நம்ம செய்கிறோம்.
சரிங்க. ஓகே.
கண்டிப்பாக உங்களுக்கு தரேங்க.
சரி, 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 சரி. ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இது கேட்கறக்கே அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது.
கண்டிப்பாங்க,
ஏன்னா எங்கேயோ இருக்கிற ஒரு வெளிநாட்டு ஒரு பிரீடை கொண்டு வந்து நம்ம நாட்டுல வந்து அதை உற்பத்தி பெருக்கி நம்ம கையில இருக்கு அப்படிங்கிறது அது ஒரு தனி ஒரு பெருமை தான் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. இதுலேயும் நம்ம இளைஞருக்கு என்ன சொல்கிறோம்னா, இதை நம்ம ஒரு ஹாபிக்கு நம்ம ஒரு மோகத்தில் நம்ம செஞ்சுட்டோம், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிங்கிறதுக்கோசரம் பெருகிராசை நம்ம வாங்கி நம்ம பிரீடு பண்ணுறோம்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இதெல்லாம் வெளிநாடு இப்போ இருக்க பீமாபுரம், பெருகிராசு, இந்த மாதிரி அமெரிக்கன் கம்பல் இப்படியே போயிட்டோம்னா நம்ம தமிழ்நாடோ இன வழியே அழிஞ்சு போயிடும்.
சரி. ம், ம்.
கண்டிப்பாக அதே ஒரு ஒரு இதுக்கு தான் செய்கிறத தவிர நம்ம கோழிங்களுக்கு விட்டது தாங்க எதுவுமே.
சரி. Okay, okay.
உண்மை அதுதாங்க. நம்ம கோழிங்கள் இல்லாதது இல்லை.
சரி.
இந்த மாதிரி நம்ம மாதிரி ஆளுங்க சின்ன சின்ன தப்பு பண்ணுறதுனால தான் பாரம்பரியமான கோழி இனவழியெல்லாம் அழிகிறதுக்கு காரணம்.
ஓகே. அழியிருக்கான காரணம்.
இது நாங்கள் பண்ணிக்கிறோம்னு நீங்கள் பண்ண வேணாம்.
பண்ண வேணாங்கிறீங்க.
உங்களுக்கு உண்மை பிடிச்சிருந்தா, ஏன்னா இது வந்து நம்ம 5000க்கு 10,000க்கு வாங்குறது இல்லைங்க.
ஒரு அருமையான ஒரு அட்வைஸ்.
ஒரு லைஃப் டைம் வேஸ்ட்டாக போயிடும். ஒரு வேளை இது சக்ஸஸ் இல்லாத போயிடுச்சுன்னா கண்டிப்பாக யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்ம வாங்குகிறோம்.
ஏன்னா அவ்வளவு விலை கொடுக்க வேண்டி இருக்கும். ஓகே.
இதில் நான் முழுசாகவும் நான் ஒன்றும் கண்டுபிடிக்கல.
ஓகே.
நாம் எச்சா வாங்கியிருக்கிறோம்னு சொல்லி நீங்களும் வாங்கி அது ஒரு வேளை நல்லா இருந்துச்சுன்னா ஒன்றும் தப்பு இல்லைங்க.
சரி. சந்தோஷம்தான்.
ஃபெயில் ஆகி போச்சுன்னா பணம் போயிடும், இழப்பீடு ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
சரி. ஓகேண்ணா.
மிச்சமாக இருக்கிறவங்க முதலீடு போடலாம், தப்பு இல்லைங்க.
சரி.
இல்லாதவங்க முதலீடு போட்டால் சிரமமாகி போயிருங்க.
சிரமமாயிரும்.
அது அவங்களுக்கு கெட்டு போகிறதுக்கு நாமளே ஒரு வழிகாட்டி ஆயிடக்கூடாது.
ஓகே. ஓகே.
பிடிச்சிருந்தா செய்யுங்க.
ஓகே.
இதுதாங்க நிலவரம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா, இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க அந்த பெருவியனை பத்தி பேசணும். இப்ப சொல்லுங்க, என்னென்ன லைனேஜ் எல்லாம், இதாவது இந்த பெருவியன் அப்படிங்கிறது ஒரு தனி செக்மெண்ட், இது இல்லாம என்னென்ன லைனேஜ் எல்லாம் நம்ம கையில இப்போ இருக்கு, எத்தனை சேவல்கள் இருக்கு, எத்தனை விடைகள் இருக்கு, எத்தனை குஞ்சுகள் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சரிங்க. ஆனால் பெருவையனில் 2 விடைங்க, 3 சாவலுங்க.
சரிங்க.
பீமாபுரத்தில் 3 விடை, 4 பீமாபுரம் சாவல்.
ஓகேங்க.
பெருக்கிராசு இந்த அமெரிக்கன் கேம்போல்டுங்கிறது அது ஒரே ஒரு சாவல் மட்டும் தான் வாங்கியிருக்குதுங்க. அதை நம்மளதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க. ஓகே.
நம்ம பெஸ்ட் பிராண்டு திருமலராஜா அவனு ஸ்டாண்டு சிவான் அவங்க குயினுக்கு போட்டோம்னா அது நல்லா இருக்குங்க.
சரிங்க.
அதனால் அதுக்கு குயின் எடுத்துகிட்டு வரலைங்க. ஏன்னா குயின் கிடைக்கல, அதனால் பண்ணிக்குதுங்க.
ஓகே.
அப்புறம் நம்மளுக்கு தமிழ்நாட்டில் எல்லா அத்தனை பேர் லைனேஜும் நம்மகிட்ட இருக்குது.
யார் யாரோட லைனேஜ் எல்லாம் வச்சிருப்பீங்க சுமாரா சொல்லுங்களேன்.
சுமாராக சொல்கிறதுக்குன்னா எப்படி சொல்கிறதுங்க, குட்டி சரவணன் லைனேஜ் இருக்குதுங்க, தலைவர் லைனேஜ் இருக்குதுங்க, கொலம்பலூர் கார்த்தி லைனேஜ் இருக்குது, மெட்டுவாய் வடிவேலன் லைனேஜ் இருக்குது, மயிலம்பாடி பிரகாசன் இருக்குது, கொம்புகாடு சின்னது இருக்குதுங்க, ஸ்டாண்டு சிவாவுது இருக்குது.
சரிங்க. சரி சரி சரி. சரிங்க.
அப்புறம் இன்னொருத்தர் இருக்கிறாப்பிள்ளைங்க, அவருக்கு விளம்பரம் பிடிக்காதுங்க, அவரது இருக்குதுங்க.
ஓகே, அந்த மாதிரி. ஸோ பல பேரோட லைனேஜ் வச்சிருக்கிறோம்.
ஆமாங்க, ஆமாம். இதெல்லாம் சேர்த்துறதுக்கு ஒரு வாரம் 2 வாரத்தில் இல்லைங்க, 20 வருஷமாக சேர்த்திட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
இதில் எத்தனோ இழப்புகள் வந்திருக்குது.
கட்டாயமா கட்டாயமா வந்திருக்கு.
ஒரு லைன் அழிஞ்சு போயிடும், மறுபடியும் நான் போய் அவங்ககிட்ட வாங்கிட்டு வருவேன்.
சரி. கட்டாயமா.
ஏன்னா இப்போ 20,000 30,000 போடுறோம்னாலும் அதெல்லாம் பணம் ஒரு மேட்டர் இல்லைங்க.
சரிங்க.
நம்ம அந்த லைனை சேர்த்தணுங்கிற ஒரு ஹாபி தானே.
அதான் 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 அதான்.
கண்டிப்பாங்க.
சரிங்கண்ணா. இத்தனை லைனேஜ்கள் வச்சிருக்கீங்க, வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா? அதாவது வந்து வெளி மாநிலங்கள் வியாபாரமா, உள்ளூர் வியாபாரமா, இல்ல வியாபாரத்தோட இன்னைக்கு நிலைமை என்ன?
ஆனால் வியாபாரங்கிறது ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் எச்சா போகுங்க, கம்மியாக போகுங்க.
சரிங்க.
இப்போ நல்லா இப்போ தீபாவளி சீசனில் மழை மோடம் அதிகமாயிருச்சு.
சரிங்க.
மழை இல்லைங்கிறதுனால விளையாட்டு திறனை கொஞ்சம் பாதி கொஞ்சம் குறையுங்க.
ஓகே.
அதனால் இந்த தீபாவளி சரியில்லைங்க.
சரியில்லை,
அதனால் அடுத்து பொங்கல் நோக்கி நம்ம உண்டான பட்டாக்கள் நகர்த்திக்கிட்டு போயிடணும்.
எல்லாம் நகர்த்திட்டு போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், புது ஆளுங்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்க.
சரிங்க.
புது ஆளுங்க கொடுத்தாங்க அவங்க
ஏன்னா புது ஆட்கள் நிறைய பேர் வர வரத்தானே வந்து தொழில் விரிவாகும்.
புது ஆளுங்கன்னா எடுத்த உடனே அவங்க நல்ல ப்ரமோஷன் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு கோழியை பற்றி தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்கு ஒரு நோய் திறன் வந்தால் என்ன பண்ணணும், இதுங்கெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த யாருக்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தாலும் சக்ஸஸ் ஆக முடியும்.
ம். சரிங்க.
சதீஷ் ஒன்றும் கடவுள் இல்லை, அவங்க இவங்க பெரிய இல்லை கடவுள் இல்லைங்க.
கண்டிப்பா.
அவங்ககிட்ட வாங்கிட்டு போகிற பொருள் ஒரு விளையாட்டு திறன் கொஞ்சம் குறையிற மாதிரி காரணம் இருந்துச்சுன்னா அவங்க குறைச்சி நம்ம ஏமாற்றி வியாபாரம் பண்ணணும்னு இல்லைங்க.
ம். சரி. சரிங்க.
தண்ணி செட் ஆகணும், இடம் செட் ஆகணும்.
ம் ம்
அவங்க போட்டு அடைச்சி வைப்பாங்க பாருங்க, அந்த இடம் செட் ஆகணுங்க.
ம் ம். சரிங்க.
இதெல்லாம் அனுசரித்து பண்ணுறவங்க கிட்ட தான் மட்டும்தான். இதெல்லாம் புது ஆளுங்களுக்கு நம்ம சொல்லி முடியலைங்க.
புரிய வைக்க முடியல.
அதனால நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிறவங்களும் இது வரைக்கும் கரெக்டாக இருக்குதுங்க.
சரிங்க.
புது ஆளுங்களும் அப்பயும் 1 2 வருவாங்க. நம்ம நெருங்கிய நண்பர் ரீதியாக கொடுப்போமோ, வியாபார நோக்கத்துக்கு கொடுக்கறது இல்லைங்க.
ஓகேண்ணா.
ஆமாங்க,
ஆனா இப்போ நம்ம தமிழ்நாட்டு பிரீடு பெருவிடை வந்து ரொம்ப சிறப்பா எல்லா பக்கமும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு, எல்லா மாநிலத்திலும் விரும்பி எடுக்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனா இப்ப கொஞ்ச நாள் இந்த பீமாவரம் மோகம் வந்து அதிகமாயிட்டு இருக்குது. இது வந்து எப்படி நல்லதா கெட்டதா, அதோட திறன் என்ன, அதோட குவாலிட்டி என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஏங்க ஏங்க ஒவ்வொன்றும் கடந்து போகிறது தாங்க வாழ்க்கை.
சரிங்க.
இப்போ பீமாபுரத்து மேலே மக்களுக்கு ஆசை வந்திருக்குது. என்ன காரணம்?
ஆமா, எல்லா பக்கமும் இதை தான் கேக்குறாங்க.
கண்டிப்பாக இது ஒவ்வொரு சீசனுங்க.
சரிங்க.
அந்த சீசனில் அவங்க ஆந்திரா மாநிலத்தில் பீமாபுரங்கிறது பெஸ்ட்டு குவாலிட்டிங்க.
ஓகேங்க.
அவங்களுக்கு இந்த இன்ஸ்டாகிராம், இந்த சோசியல் மீடியாவில் அந்த வீடியோவுக்குள்ளே போடுறதுக்கு அப்லோட் இருக்குதுங்க, அனுமதி இருக்குதுங்க.
ஓகே ஓகே.
நம்ம ஊரில் இல்லை.
இல்ல அது மாதிரி.
நம்ம விளையாட்டு திறனை 2 வீடியோ போட்டோம்னா அந்த நம்ம இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக்கோ பேன் பண்ணிடுவாங்க.
சரிங்க. சரிங்க.
ஆனால் ஆந்திரா மாநிலத்தில் பண்ணுறதுனால பண்ணுறதில்ல.
பண்றதில்ல.
இப்போ நம்ம அனிமல் பிளான்ட் இதில் கொஞ்சம் தடை இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் வியாபாரம் குறையுமே தவிர
ஓகே. உண்மைன்னா கோழிகளையே வந்து யூடியூப்ல காட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை தான் உருவாயிட்டு இருக்குது.
கண்டிப்பாக இப்போ அது பாருங்க, வனைக்கால சேனல்காரராக அப்படிதாங்க சொல்கிறேன் அப்படிங்க, பார்த்து பார்த்து பேசுங்க அப்படிங்க.
கட்டாயம். ஆமா எல்லாத்துக்கும் நான் அட்வைஸ் பண்றேன்.
உண்மை அதுதாங்க.
ஆனாலும் வந்து சில தவறுகள் நடக்கதான் செய்யுது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா, இந்த இப்போ நம்ம புதுசாக வர இளைஞர், இதில் வர இளைஞர்கள்லாம் அந்த மேட்ச் இதுக்கு போனாங்கன்னா அந்த ரிசல்ட்டு கொண்டு வந்து சோசியல் மீடியாவில் போடுவாங்க, அப்லோட் பண்ணுவாங்க.
சரி, ஓகே ஓகே.
இன்னைக்கு நான் இது பண்ணேன் அது பண்ணேன்னு போடுறதுனால கொஞ்சம் தடை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன்.
அதனால ரைட்டுங்கண்ணா, ரைட்.
இதுதாங்க நிலவரம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. எப்படின்னா இப்போ உங்க கூட வந்து பல லைனேஜ் உற்பத்தியாளர்கள் வந்து இருக்காங்க, தொடர்புல இருக்காங்க, நண்பர்களா இருக்காங்க.
ஆமாங்க,
அவங்களோட லைனேஜ் உங்ககிட்ட இருக்கு, உங்களோட லைனேஜ் அவங்ககிட்ட இருக்கு.
ஆமாங்க.
யாரெல்லாம் வந்து நல்லா போயிட்டு இருக்கு இந்த பிசினஸ்ல வந்து நல்லா சாதிச்சவங்கன்னா யாரெல்லாம் சொல்லலாம்?
ஆனால் சாதிச்சவங்க கெட்டு போனவங்கன்னு யாரும் இல்லைங்க.
சரிங்க.
இப்போ நல்லா காசு பணம் நிறையா சம்பாதிக்கிறது யாருன்னா நம்ம நெருங்கி நண்பர் பிரகாஷ் அண்ணன். அவர் நிறையா மூவியில் இருக்கிறாப்பிள்ளைங்க எப்பயுமே.
ஏன்னா பிரகாசன கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 350ல இருந்து 500 வரைக்கும் கோழிகள் இருக்கு.
அது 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 போன வருஷங்க.
ஆ
இந்த வருஷம்லாம் போனால் ஒரு 700 செட்டு போட்டுக்கிறாப்பிள்ளைங்க, தனியாக அதெல்லாம் போட்டுக்கிறாப்பிள்ளைங்க.
சரிங்க.
மந்த்லி குறைஞ்சபட்சம் ஒரு 100 பார்சல் மட்டும் பண்ணுவாப்பிள்ளைங்க.
ஆ
அவர் கொஞ்சம். ஆனால் ஏன் அப்படி என்ன காரணம் அப்படின்னா, 7000லேருந்து 50,000 ரூபா வரைக்கும் அவர் வச்சிருக்கிறாப்பிள்ளைங்க.
சரிங்க. வச்சிருக்காரு.
யாருக்குமே எந்த கஸ்டமர் வெளி மாநிலமோ உள்ளே யாருக்கிட்டையுமே முகம் சொல்லிச்சு பேச மாட்டாப்புல.
பேசக்கூடாது, பேசாதவர் கட்டாயம்.
அவங்களுக்கு உண்டான இது பண்ணுவாப்பிள்ளைங்க. அப்புறம் நம்ம கார்த்திக் குழம்புல ஒரு கார்த்திக் கொடுப்பாப்பிள்ளைங்க, ராஜா அண்ணங்க, அப்புறம் சதீஷுங்க.
சரிங்க சரிங்க. இவங்க எல்லாமே வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க, இந்த சதீஷுங்கிறவர் தான்.
அந்த சதீஷுங்கிறவர் இந்த அன்னூர்ல இருக்கிறவர்.
ஆமாங்க, அவர் என்ன பண்ணுவாருன்னா,
ஆமா, நான் ரொம்ப தன்னடக்கத்தோட பேசுறீங்களா நீங்க?
கண்டிப்பாங்க இல்லைங்க, அவர் என்ன பண்ணுவாருன்னா அனுசரிச்சு வியாபாரம் பண்ணுவாப்புல.
சரி சரிங்க.
எப்படின்னா, இப்போ ஒரு 15 ரூபா முதலீடு கொடுக்குறோம், அங்கே விளையாட்டு திறன் எதுவும் இல்லைன்னா அதே குவாலிட்டியில 7000 ரூபாய்க்கு கொடுப்பாப்பிள்ளைங்க அவங்களுக்கு.
சரி சரி. ஓகே,
நீங்க எந்த இடத்துல விட்டீங்களோ அவங்ககிட்டயே போய் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு கொடுத்து இது.
கொடுப்பீங்க.
அதனால தான் நம்மளுக்கு டிமாண்ட் எப்பயுமே இருக்கும்.
எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு.
அதனால புது ஆளுங்களுக்கு கொடுக்கறதுக்கே பத்த மாட்டேங்குதுண்ணா.
சரிண்ணா சரிண்ணா.
இதுதான் உண்மைங்க. அதனால ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு சரியா இருக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் ஏதோ நண்பர் ரீதியாக வந்தாங்கன்னா 1 2 கொடுக்கலாங்க.
1 2 கொடுக்கறது. சரிண்ணா, கடைசி வரைக்கும் நீங்க சொல்லாத ஒரு கேள்விக்கு பதில் இப்ப சொல்லுங்க.
சரிங்க.
எத்தனை சேவல்கள் இருக்கு கரெக்டா இப்ப கையில எவ்வளவு சேவல்கள் இருக்கு?
ஆனால் அது எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ 40 சாவல் இருக்குதுங்க.
சரிங்க.
40 பட்டாக்கு ஒரு 20 பட்டாக்கு இருக்குங்க.
பட்டாக்கள் எத்தனை இருக்குது?
பொட்டைக்கு போடுறது ஒரு பொட்டைங்க, தாய்க்கோழிங்க ஒரு 30 பொட்டைங்க இருக்குதுங்க.
பொட்டைகள் எத்தனை இருக்கு? சரிங்க. குஞ்சுகள்?
ரெடி கண்டிஷனு மொட்டுக்கு வர்ற கண்டிஷனில் ஒரு 30 பட்டா இருக்குதுங்க.
சரிங்க.
குஞ்சு கோழிக்கு ஒரு 40 பொட்டைங்க இருக்குங்க. ஒரு 100 கோழிக்கு மேலே இருக்குங்க.
40 இருக்கு. குஞ்சுகள் இருக்கு.
ஆமாங்க. இது ஏன்னா ஏங்க நீங்கள் தான் கூண்டுக்குள்ள இருக்கிற கோழியை காட்டக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, இல்லைன்னா நான் காட்டிடுவேனே.
இதை மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. ரொம்ப நேரமா நானும் கேட்டு பாக்குறேன், நீங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. உண்மைதானா? ஏன்னா கூண்டில் இருக்கிற கோழிகள் எல்லாம் நம்ம காட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். அதனால வந்து நம்ம மேய்ச்சல்ல இருக்கிறத மட்டுமே காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம்.
சரி சரிங்க சரிங்க. இது இப்போ இத்தனையும் எப்படி நம்ம இங்கே வைக்கிறோம் அப்படின்னா, இப்போ இது குஞ்சு பறித்து வெளியே வந்துடுதுங்க.
சரிங்க. ஆ
15 நாள் இதுக்கு மேலே இந்த குஞ்சு காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற கண்டிஷனில் ஒரு 100 குஞ்சு சேர்த்து ஒவ்வொரு தோட்ட தோட்டமாக விட்டுருவோங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு 4 தோட்டம் வச்சுருக்கோம் நம்ம ரெகுலராக.
சரிங்க சரி.
அது ஊர் பேர் இருக்குங்க, அது போயிட்டு இருக்குதுங்க.
ஆ ஓகே
நம்ம வீட்டில் 40 சாவல், 40ல் ஒரு 30 கோழி சேலுக்கு.
இருக்கு.
ஆமாங்க. அந்த சேல் 10 இன்னைக்கு போச்சுன்னா ஒன்று 10 கொண்டு உள்ள சேர்த்திடுவோங்க.
ஓகே,
ஏன்னா ஒரே இடத்துல வைக்க முடியறது இல்லைங்க.
புரியுதுண்ணா புரியுதுண்ணா.
ஏதோ நோய் எதிர்ப்பு வந்துச்சுன்னா ரொம்ப டோட்டலாக லாஸ் ஆயிருங்க.
ம் ஓகேண்ணா.
3 ட்ரிப் அந்த மாதிரி இறங்கி இறங்கி எந்திரிச்சு வந்திருக்குதுங்க.
ஏறி நிறைய இழப்புகளை சந்திச்சு மீண்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பாங்க. ஏங்க நம்ம கடவுள், நம்மளும் மனுஷர் தாங்க.
கட்டாயம்டா கட்டாயம்டா. ஆனா இப்போ வந்து அடுத்த பொங்கலை நோக்கி எத்தனை பட்டாக்கள் நம்ம கிட்ட ரெடி ஆயிட்டு இருக்குது? எவ்வளவு விற்பனைக்கு வரப்போகுது?
ஆனால் அதில் இப்போ இருக்கிறதுல 40 பட்டாவங்களில் ஒரு 30 பட்டாவை ஆல்ரெடி புக்கே ஆயிடுச்சுண்ணா.
புக்கே ஆயிடுச்சு.
ஆமாங்க. அது எப்படி சொல்லணும், இப்போ ஒரு 15 ரூபா இது பட்டாக்கு எனக்கு 20 ரூபா வேணும்ட்டு ஒரு புது ஆளுக்கிட்ட நம்ம சொன்னோம்னா, அவங்க அது விளையாட்டு திறன் எல்லாம் ஆல்ரெடி கேட்பாங்க.
சரி சரிங்க. ஓகே.
ஆனால் நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆனால் 20 ரூபா வரும்னா அப்பயே 5 ரூபா புக் பண்ணிடுவாங்க.
சரிங்க.
அவங்கள 3 ட்ரைனிங் அது பர்ஃபார்மன்ஸ் சரி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஓகே. ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ஆமாங்க. புது ஆளுங்களுக்கு நம்ம கொடுக்குறோம்.
சரி.
ஏன்னா பட்டாக்கு அந்த விலை கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டோம்.
அதனால் அந்த 8 மாதம் மேய்ச்சி வைங்கன்னு ஒரு மாதம் அதுக்குள்ள ஏன் நம்ம கம்மியாக கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம பர்ஃபார்ம் இது விளையாட்டு பார்க்காம நம்ம பட்டா கொடுக்குறது இல்லைங்க.
ஓகே. கொடுக்கறது இல்லை. நான் ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து புதிய புதிய இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இந்த கோழி வளர்ப்புக்குள்ள வராங்க, ஆர்வமாக செய்கிறாங்க.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிறது ஒரு சரியான ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கு. நிறைய வீடியோக்களையும் போட்டோக்களையும் ரீல்ஸுகளையும் எடுத்து அதை வந்து ரொம்ப அருமையாக வந்து விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லக்கூடிய அறிவுரைனா என்னவா இருக்கும்?
அறிவுரைன்னா என்ன, வின்னிங் ஆச்சுன்னா வின்னிங் பொருள் போடாதீங்க.
சரிங்க.
அப்புறம் அந்த மூவிங் போடாதீங்க.
ஓகே.
இதை இப்போ நம்ம சொல்கிற கோட்வேர்டு அவங்களுக்கு தெரியும், அது போடாதீங்க.
கட்டாயமா கட்டாயமா. சரிங்க.
கோழியும் குஞ்சும் காட்டுங்க, நல்ல பொருள் கொடுங்க, அனுசரித்து வியாபாரம் பண்ணுங்க.
சரிங்க. ஓகே. சரிங்க.
நீங்களும் நம்ம மாதிரி நல்லபடியாக வாழுங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா, இவ்வளோ நேரம் வந்து ஸ்பெஷலாக சொல்லணும்னா நம்மளோட லைனேஜ்லயே இப்போதைக்கு டாப் கிளாஸா இருக்கக்கூடிய நம்ம இந்த பெருவியன் பேர்டை பத்தி ரொம்ப அருமையா சொன்னீங்க.
கண்டிப்பாங்க.
இந்த பெருவியன் கோழியை பத்தி தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது என்ன அவ்வளோ பெரிய இதா அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்காக நான் இங்கேயே சொல்லிடுறேன்.
ஆமாங்க.
கூகுள் பண்ணி பாருங்க, பெருவியன் பேர்டு என்ன, அதோட ஆரிஜின் என்ன, அது எப்படி தோன்றுச்சு, எங்கெல்லாம் யூஸ் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்குவாங்க இல்லைங்களாண்ணா?
கண்டிப்பாங்க. உண்மைதாங்க. ஆமாங்க.
ஓகேண்ணா, ரொம்ப அருமையா இந்த பெருவியன் பேர்டை பத்தி சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டாப் லைனேஜ்களை பத்தி எல்லாமே பேசணும்.
ஆமாங்க.
எத்தனை பட்டாக்கள் விற்பனைக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி சொன்னீங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோல உங்களோட இணைகிறேன். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோழிகளை எப்படி நம்ம வளர்த்து எடுக்கிறோம், அதுக்கு என்ன விதமான தீவனங்கள் கொடுக்குறோம், நோய் மேலாண்மை என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் பத்தி விரிவா பேசுவோம்.
கண்டிப்பாக பேச.
ரொம்ப நன்றிங்கண்ணா.